சோழவந்தான் முன்னாள் சேர்மன் SSசோணைபிள்ளை அவர்களின் 39வது நினைவு நாள். RP Udhayakumar புகழஞ்சலி. மதுரை மாவட்டம் சோழவந்தான் நகரின் முன்னாள் சேர்மனும் வெற்றிலை விவசாய சங்க தலைவருமான SSசோணைபிள்ளை அவர்களின் 39வது நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு அதிமுக சார்பில் அவருக்கு பல்வேறு மரியாதைகள் செலுத்தப்பட்டன. சோழவந்தான் மக்களின் பெரும் ஆதரவை பெற்ற தலைவராக விளங்கிய சோனைப்பிள்ளை அவர்களின் அரசியல் பயணத்தை போற்றும் வகையில் நகரின் முக்கிய வீதிகளில் அவரது வரலாற்று புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சோனைப்பிள்ளை அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதுரை மேற்கு மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் சோழ சிவராஜா செய்திருந்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன், முன்னாள் வாடிப்பட்டி யூனியன் சேர்மன் ராஜேஷ் கண்ணா, மாவட்ட பொருளாளர் வக்கீல் திருப்பதி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ராமகிருஷ்ணன், மாவட்ட விவசாய அணி இணை செயலாளர் வாவிட மருதூர் RP Kumar, முன்னாள் அலங்காநல்லூர் ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பி பாண்டுரங்கன், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் சாந்தி, தென்கரை நாகமணி, குருவித்துறை வக்கீல் காசி, மேலும் ஒன்றிய கிளை மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் திரளாக பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.